வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். தேர்தலில் நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி தஞ்சையில் ஆயிரக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவியர்கள் பங்கேற்ற பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். உலகில் மக்களாட்சி நடைபெறும் நாடுகளில் மக்கள் வாக்களித்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தும் ஜனநாயக நடைமுறை சர்வதேச நாடுகளில் நடைமுறையில் உள்ளது. அத்தகைய ஜனநாயக அடிப்படையில் இந்தியாவிலும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாநிலங்களுக்கான தேர்தலும் ஒன்றிய அரசிற்கான தேர்தலும் நடைபெற்று வருகிறது. நாடு சுதந்திரம் அடைந்து தற்போது பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதத்தில் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் முதல் தலைமுறை வாக்காளர்கள் உள்ளிட்டு அனைவரும் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாத்திடவும் தங்கள் வாக்காளர் கடமையை நிறைவேற்றிடவும் அனைவரும் நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவை அளித்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இ டூ டபிள்யூ ஸ்டடி மற்றும் எஸ்விஇஇபி இணைந்து பேரணியை நடத்தினர். தஞ்சை ரயில் நிலையத்திலிருந்து ஆயிரக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்ற பேரணியை தஞ்சை மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன் தலைமையேற்று துவக்கி வைத்தார். இ டூ டபிள்யூ ஸ்டடி நிறுவனத்தின் இயக்குநர் வைரபாலா தியாகராஜன் முன்னிலை வகித்தனர். விழிப்புணர்வு பேரணி ரயில் நிலையம் வளாகத்தில் இருந்து துவங்கி மேரிஸ் கார்னர் ரயிலடி வழியாக ஆத்துப்பாலம் காந்திஜி வணிக வளாகம் அருகில் வந்து நிறைவடைந்தது. நிகழ்வில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை ஜனநாயக கடமை என்று வலியுறுத்தி தஞ்சை வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா, தஞ்சை மாநகர காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜா, ஃபுட்பால் உலக சாதனையாளர் குமரவேல் ஆகியோர் உரையாற்றினர். முடிவில் இ டூ டபிள்யூ ஸ்டடி நிறுவனத்தின் முதுநிலை மேலாளர் பொறியாளர் ஜோதி பாசு கதிர்வேல் நன்றி கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன், செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.
सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा हमारा, सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा हमारा।
இங்க இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மிகவும் திறன் இங்கு கூடியிருக்கிறீர்கள். அந்த திறனை வெளிப்படுத்தும் ஒரு சிறு விஷயம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல் அப்படிங்கிற அரசியல் அப்படிங்கிறனுடைய தேர்தல் அரசியல் இது அனைத்துமே ஒவ்வொருவனுடைய ஒரு பொறுப்பாக கருதி இனிவரும் காலங்களில் ஒரு ஓட்டு கூட ஒரு வில்லேஜ் கிராமமாகட்டும் நகரமாகட்டும் அதில் சிதறக்கூடாது.
அது வீணாகி போய்விடக்கூடாது. ஸோ இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் ஒரு இது இது மிக மிக முக்கியமான மிக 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 முக்கியமான ஒரு கடமை. தயவு செய்து எள்ளளவிலும் இதிலிருந்து விலகாது நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் இந்த தேர்தலில் அனைவரும் வந்து வாக்களித்து இந்த ஜனநாயக திருவிழாவை வெற்றி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.